Vithaigal iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். சமீப காலமா அரசியல் நடக்கிற பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கூட பேசிட்டு இருக்கிறதுக்காக vithaigal iyakkam அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
நான் விஷ் எல்லாம் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன் துணை முதலமைச்சர் அவர்களுக்காக. என்ன
ஆமா மதி, ஒன்றும் இல்லை மதி. நேற்று வந்து துணை முதல்வருக்கு பர்த்டேன்னு உடனே கைக்கும் ஓடல காலும் ஓடல. நேற்று ஃபுல்லாக சரக்கு, செம்ம சரக்கு பாட்டில் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்கிட்டு குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல ITEM டான்ஸ் ஒரு நாலு பேரை வர வச்சுட்டு செம்ம கும்மாளமாக இருந்தோம் நேற்றுலாம். ஊப்பிகளும் அதே மனநிலையில் தான் நேற்று ஃபுல்லாக இருந்தாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பர்த்டேவை தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி வெகு சிறப்பாக நாங்கள் எல்லாரும் கொண்டாடினோம், நாங்களும் கொண்டாடணும் மதி.
அப்படியா?
இதில் என்னன்னாக்க உதயநிதி பர்த்டேவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நேரடியாக உத்தரவிட்டது யாருனாக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஓகே.
அதெல்லாம் மொத்தமாக மண்ணவாரி போட்டது இருந்ததுனாக்க செங்கோட்டையனுடைய செய்தி.
ம்
நேற்று அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அனைத்து ஊப்பிகளும் தங்களுடைய விசுவாசத்தை காட்டணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தன்னுடைய விசுவாசத்தை இப்பயே காட்டினாதான், நான் தான் ஆகச்சிறந்த அடிமைன்னு அந்த விசுவாசத்தை காட்டினாதான் நமக்கு சீட்டு கிடைக்கும், சின்னவரினுடைய நேரடி ஆசியை பெறலாம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய கனவுகளோட நிறைய செலவு பண்ணாங்க.
ம்
ஆனா அத்தனை பேர் வாயிலையும் மண்ணவாரி போட்டது செங்கோட்டையன் நியூஸாக இருந்ததால உதயநிதியினுடைய பிறந்தநாள் வந்து முழுக்க முழுக்க மழுங்கடிக்கப்பட்டு விட்டது.
ஓகே.
நாங்கள் உதயநிதி வந்து நாங்கள் வந்து வன்மத்தோடு நிறைய தடவை திட்டிருக்கலாம்.
ம்
ஆனால் அவருக்கும் சில திறமைகள் இருக்கிறது. ஆஹ் உஷார் பண்ணுவதில் மிகச்சிறந்த வல்லமை படைத்தவராக அவர் இருக்கிறாரு.
நான் கூட கொஞ்சம் பயந்துட்டேன், ஏதோ நல்லதா தான் சொல்ல போறீங்க போல அப்படின்னு.
இல்ல, அதுல நிறைய டேலண்ட் இல்லைன்னா பால் டைல் குடிக்கிற அளவுக்கு அவர் போறாரு அப்படின்னாக்க அந்த திறமையெல்லாம் இல்லாமல் போயிட முடியாது. நாற்பது கோடி ரூபாய்க்கு பங்களா துபாயில வாங்கி தராருன்னா இந்த திறமையெல்லாம் இல்லாமலாம் இல்லை. அப்ப இந்த திறமைகளை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு திமுகவினுடைய கொள்கை இதுதானே அவருடைய கொள்கை, இந்த கொள்கையை மேலும் சிறப்பாக அவர் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கணும்னு தான் எங்களுடைய வேண்டுகோளும் கூட.
ஓகே.
அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு ராஜராஜ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க வாயிலடிக்க வாயிலடிக்க ராஜராஜ சோழனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மதி.
அவங்க வந்து எப்படி கொண்டாடி இருப்பாங்கன்னு பாத்தீங்கல்ல, நீங்க பேசும்பொழுதே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு
மதி, அமைச்சரே ITEM டான்ஸ் பாக்குறாருனாக்க அந்த கழக ஊப்பிகளுடைய நிலைமை என்னவா இருக்கும்? இதுதான் மக்கள் பார்க்கணும். இவனுக்கு பெண்களை வந்து எப்படி போத போக பொருளா பயன்படுத்துறானுங்க.
ம்
ஒரு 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 கட்சி நிர்வாகியா ஒருவேளை ஆட்சியில் இல்லை பதவியில் இல்லைனாக்கா ஒரு கட்சி நிர்வாகியா போறானாக்கா திமுககாரனோட பொழப்பே அதுதான். திமுககாரனுடைய அவனுடைய எண்ணமே அப்படிதான் இருக்கும். ஆனா அவன் கேட்கறான்னு நாம ஒத்துக்கலாம். ஆனா ஒரு பொறுப்புள்ள அமைச்சரா இருந்துகிட்டு நீங்க அங்க போகும்போது நாங்க அந்த கேள்வி கேட்கிறோம், யோ அமைச்சர் நீ ITEM டான்ஸ் பாக்குறியா, இதெல்லாம் சரியான்னு கேட்கிறோம்.
ம்
இதைத்தான் நாம தவறுன்னு சொல்றோம். நீ அமைச்சரா இல்லாம இருந்து ஒரு திமுக காரனா இந்த வேலையை நீ பார்த்தனாக்க நீ திமுக காரன் இப்படிதான் இருப்பான்னு நாங்க மக்கள் அப்படின்னு மனசு திடீர் போயிடுவாங்க. ஆனா நீ அமைச்சர் பதவியில இருந்துகிட்டு இப்படி ஒரு கேவலமான கேடுகட்ட காரியத்தை செய்யலாமா? இது விமர்சனம் ஆகும்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படி தெரியலன்னா நீங்க அரசியலுக்கே லாயக்கு இல்லைல்ல. அப்ப இது தெரிஞ்சும் நீங்க பண்றீங்கன்னாக்க மக்கள் முடிவு பண்ணிக்கணும், இப்பேற்பட்டவர்கள் இப்பேற்பட்ட காம கொடூரர்கள் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏற்கனவே அவரு நாதஸ்வரம் வாசித்த க வீடியோக்கெல்லாம் மாட்டின அமைச்சர் தான் இவர் என்பது வந்து மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். மக்கள் அதை பார்த்து புரிஞ்சுங்கன்னு நாங்கள் சொல்றோம்.
ஓகே. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நீங்க சொன்ன மாதிரி செங்கோட்டையன் வந்துட்டு டிவிகே கட்சியில போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு பதவி ஒண்ணு கொடுத்துருக்காங்களே, என்ன பதவி கொடுத்துருக்காங்க நானே கேட்கணும் சார்.
அதாவது மதி, அவருக்கு வந்து நான் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க போறேன் அதிமுகவை ஒருங்கிணைக்க போறேன்னு சொல்லிட்டு இப்போ தவெகவில் ஒருங்கிணைப்பாளராக மாறிட்டாரு.
அது என்ன பதவினாக்க மாநில, அதாவது உயர்மட்ட மாநில நிர்வாகிகளுடைய ஒருங்கிணைப்பாளராக sengottaiyan ஒரு இருபத்தி எட்டு பேரை நியமிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
அதாவது விஜய் அவர்கள் ஒரு இருபத்தி எட்டு பேரை நியமிச்சிருக்காங்க.
ம்.
இப்படி இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு குழு வந்து எந்த கட்சியிலுமே கிடையாது.
ம். ம்.
ஐம்பது வருஷமா ஆட்சியில இருக்கிறோம் அவங்க கட்சியில கூட அந்த இருபத்தி எட்டு பேர் கொண்ட குழு கிடையாது. ஆனா தவெக ஒரு இருபத்தி எட்டு பேர் கொண்ட குழுவை வந்து ஒருங்கிணைச்சிருக்கு. அந்த குழுவுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக நம்ம sengottaiyan அவர்களை நியமிச்சிருக்காங்க.
ஓகே.
அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்க வேண்டியவர் இன்றைக்கு தவெகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அந்த பதவி தான், அந்த பொறுப்பு தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவரு அரசியல் சாணக்கியர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவர் கூட இணைந்து பணியாற்றுவார்.
ம். ஓகே.
ஐம்பது வருஷம் அனுபவம் மிக்கவர், ஒரு கட்சியில உயர் பொறுப்புகள்ல இருந்தவர், அமைச்சரா இருந்தவர். புஸ்ஸி ஆனந்த் யாருன்னு நமக்கே தெரியும். அவங்க கூட இணைந்து பணியாற்றுவார்னா இவர் எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து போயிட்டாருன்னு பாருங்க மதி.
ஓகே.
இந்த பொறுப்பு தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ sengottaiyan வந்து நீங்க சொன்ன மாதிரி ஐம்பது வருஷமா அரசியல்ல இருக்காரு. திடீர்னு எதுக்கு அப்படின்னு போகணும்னு பார்த்தா அவர் வந்து திமுகவுக்கு போயிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது கட்சி கூட போயிருக்கலாம். எதுக்கு தவெகவை சூஸ் பண்ணாரு?
திமுகவுக்கு போக முடியாது. என்னன்னாக்க அவரு ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே திமுகவையே திட்டிட்டு இப்போ போனார்னு வச்சுங்களேன், என்ன சொல்லுவாங்க?
ம்.
அப்படியே அவருக்கு வர வேண்டிய வாக்கு கூட வராது. அவருடைய ஆதரவாளர்களே அவர் பின்னாடி இருக்க மாட்டாங்க. அப்போ sengottaiyaனுக்கு இது நல்லா தெரியும், நாம திமுகவுக்கு இத்தனை வருஷமா திட்டிட்டு அவங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு நம்மளுடைய பேஸே திமுகவுடைய எதிர்ப்பு தான். நாம திமுகவுல போய் சேர்ந்தோம்னாக்க அந்த பேஸே அடி வாங்கிடும்ல. அப்போ அவரு கூட பக்கத்துல வந்து நின்று அந்த பத்து பேரு கூட அவரால் அவர் பக்கத்துல நிக்க மாட்டாங்க திமுகவுக்கு போனா. அதனாலதான் அவர் தவெகவை சூஸ் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு. என்னன்னாக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஆஹ் sengottaiyan வந்து ஐம்பது வருஷம் அரசியல் இருக்காரு, அவருக்கு எல்லாமே தெரியும். விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
கட்சி இப்ப கட்சி ஆரம்பிச்சவரு உடனடியாக அமைச்சர் வர முடியாது, ஆட்சியும் பிடிக்க முடியாது.
ம்.
அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல இவர் எதுக்காக போறாரு தவெகவுக்கு? ஒரே காரணம், எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும் அல்லது அவரை வந்து அசிங்கப்படுத்தணும், டேமேஜ் பண்றோம்.
ஓகே.
அந்த ஈகோ கிளாஷ் மட்டும்தானே தவிர திமுகவுக்கு இவர் போனாலும் பெரிதாக பத்தோட பதினொன்னா தான் அங்கேயே இருப்பார். ஆனா தவெகவுக்கு போகும்போது இவர் பெயர் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். தவெகவுல ஒரு முக்கிய பொறுப்புல வரலாம்.
ம்.
அரசியல் தெரிந்தவங்க யாரும் தவெகவுல இல்லை. அப்படி இருக்கும்பொழுது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதற்காக நான் ஒரு செயலை செய்கிறேன், உங்களுடைய ஓட் பேங்கை நான் பிரிக்கிறேன் பாரு, அதிமுகவுடைய ஓட் பேங்கை பிரிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போய் உட்காந்து செயல்பட்டு இருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம sengottaiyaனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு எங்க பிரகாசமா இருக்குன்னா தவெகவுல இருக்கு.
ம். ம்.
ஏன்னா தவெகவுல அரசியல் தெரிந்தவர்கள் யாருமே கிடையாது இல்லை. அப்ப இவர் அங்க போகும்போது அரசியல் தெரிந்த முதல் நபராக இவர் அங்க இருப்பார். அப்ப எல்லாருமே மதிப்பாங்க, இயல்பாக அந்த மரியாதை வரும். அதனாலதான் sengottaiyan வந்து திமுகவை பார்க்காம நேரடியா போயிட்டு விஜய் கிட்ட சேர்ந்தது காரணமே அதுதான்.
ம்.
அது மட்டும் இல்லாம திமுகவில இருந்து அவங்க ரொம்ப கடைசி வரைக்கும் புஷ் பண்ணாங்க. என்னன்னாக்க சவுக்கு சங்கர் கூட என்ன சொல்லியிருப்பாருனாக்க, இன்னைக்கு வந்து உதயநிதியோட பிறந்த நாள் வருது, அதனால நீங்க அதுக்கு அடுத்த நாள் போய் சேருங்கன்னு புஷ்அப் பண்ண போனாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. எதற்காக அவங்க போனாங்கனாக்கா அடுத்த நாள் போய் சேருங்கன்னு போயிட்டு அவரை போய் சந்திக்கல. சேகர் பாபுவோ அமைச்சர் முத்துசாமியோ அதுக்காக போய் சந்திக்கல. எதற்காக போய் சந்திச்சாங்கனாக்க, உதயநிதி பிறந்தநாள் அன்று நீங்க உதயநிதி முன்னணியில் வந்து சேர்ந்தீங்கனாக்க அதனுடைய தாக்கம் இன்னும் பெருசா இருக்கும்.
ம்.
பிறந்தநாள் அன்றைக்கு அதிமுகவில் ஒரு பழைய பெரிய ஒரு தலையை வந்து நாங்கள் உடைச்சி தூக்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கன்னு அந்த நியூஸ் இன்னும் பெருசா இருக்கும், அதனுடைய அதிர்வு பெருசா இருக்கும். அதுக்காக தான் போய் வந்து சேகர் பாபுவும் முத்துசாமியும் போய் இவரை செங்கோட்டையனை சந்திச்சாங்களே தவிர அடுத்த நாள் போய் நீங்க போய் சேருங்கன்னு சொல்றதுக்காக இவங்க ஏன் போறாங்க?
ம்.
அவங்க கட்சியில இவன் சேர போறது உறுதியாகி போச்சு, நீ அடுத்த நாள் போய் சேரணும்னு சொல்றதுக்காக போவாங்க? ஒரு பேசிக் அறிவு வேணாம். அப்ப இவங்க போனது வந்து உதயநிதி தலைமையில நீங்க பிறந்த நாள் அதுவுமா வந்து இணைஞ்சீங்கன்னாக்கா அது நியூஸ் இன்னும் பெருசா இருக்கும்ல.
ம், ம்.
ஏன்னா செங்கோட்டையனை வச்சுதான் நேற்று ஃபுல்லா நியூஸ் உடந்து உதயநிதியுடைய பிறந்த நாளே மழுங்கடிக்கப்பட்டது. அதே செங்கோட்டையன் உதயநிதி கூட சேர்ந்தா, உதயநிதி தலைமையில போய் அந்த கட்சியில சேர்ந்தா அந்த நியூஸ் இன்னும் பெருசா இருக்கும்.
ஓகே.
அதற்காக தான் சேகர் பாபு திமுக தரப்பு வந்து கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. ஆனால் செங்கோட்டையன் வந்து அவருக்குன்னு ஒரு ஒரு சாதாரண மனிதருக்கு ஒரு அடிப்படை அறிவு இருக்குல்ல, நம்ம ஒர்த்து இதுதான், இதுக்கு மேல நம்ம போனா நம்ம மரியாதை போயிடணும். அதனாலதான் அவர் வந்து டிஎம்கே பக்கம் போகாம தவெக பக்கம் போனதுக்கு காரணம்.
ஆனா அப்படின்னு பார்த்தா இப்போ செங்கோட்டையன் அவர்களே சொல்லியிருப்பாரு, ஆஹ் எடப்பாடி அவர்களுக்கு தலைமைத்துவம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு தலைமையில நான் கீழே இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிலாம் பேசியிருப்பாரு. இப்போ டிவிகே கட்சி விஜய் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு ஓட் பர்சன்டேஜும் நிரூபிக்கல, அப்படி என்ன தலைமைத்துவத்தை பார்த்துட்டாரு அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. நான் கேட்கல.
இல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு இல்லைல்ல.
ம்.
நாற்பத்தி ஒரு பேர் செத்தோடனே அங்கிருந்து பயந்து த தலை தெறிக்க ஓடி வந்தது யாரு? ஓடி வந்த விஜய்க்கு தலைமை பண்பு இருக்கா? அப்போ உண்மையாலுமே தலைமை பண்பு ஒருத்தவனுக்கு இருக்குன்னாக்க அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்ததுக்கு நான் தாண்டா காரணம், என் நான் தாண்டா பொறுப்பு, இனிமே இந்த மாதிரி நடக்கிறதுக்கு விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அங்க களத்தில் நின்று இருக்கும்ல, பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திச்சிருக்குல்ல. முப்பது நாள் அந்த செத்து போனவன உனக்காக தானே வந்து செத்து போனான். முப்பது நாள் அவங்கள போய் பார்க்கறதுல உங்களுக்கு என்ன இழவு வந்தது? அப்போ முப்பது நாள் வீட்டுக்குள்ள முடங்கி இல்லை கிடந்த அன்னைக்கு விஜயை காப்பாத்தி விட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி மட்டும் அன்னைக்கு இது சதின்னு சொல்லாம இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு வயசுக்கு வந்த புள்ள மாதிரி பனையூர் பங்களாக்குள்ளே தான் இருந்திருப்பான் விஜய். அப்ப அன்னைக்கு வந்து காப்பாத்தி விட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இல்லை அப்படின்னாக்க அந்த சம்பவத்திலிருந்து தலை தெறிக்க தெரிச்சு ஓடினானுங்களே அத்தனை பேரும் முக்காடை போட்டுக்கிட்டு, அப்ப அவனுங்களுக்கெல்லாம் எப்படி ஆளுமை வந்தது?
இது தனி வெஞ்சன்ஸ் மாதிரி தெரியலையா? இப்போ வந்து அவர் தலைமை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ வந்து எடப்பாடியோடைய தலைமையில நான் நிக்கல அப்படின்னாலும் விஜய் அவருடைய தலைமையில நான் நின்றுக்க கூடாது, அதுதான் வந்து தலைமைக்கான இது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் எடப்பாடியோட தலைமையில நிக்க மாட்டேன் அப்படின்னும் பொழுது அப்ப எடப்பாடி மேல தனியான வெஞ்சன்ஸ் ஏதாவது இருக்கா செங்கோட்டையன் அவர்களுக்கு அப்படின்னு கேள்வி.
அதுதான் முழு அதை தான் நாங்கள் இப்போ வரைக்குமே சொல்லிட்டு இருக்கோம். சரி, இவர் தலைமை இல்லைன்னு சொல்லிட்டல்ல, உன்னுடைய அமைச்சர் பதவியை, செங்கோட்டையனுடைய அமைச்சர் பதவியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிடிங்கிட்டாங்க. அதுல இருந்து நீ அமைச்சராகவே ஆக முடியல. நீ யாருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றியோ அவரு தான் உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரு. அவர் போட்ட பிச்சையில தான் நீ அமைச்சராக இருந்த. அப்ப இப்ப சொல்லி யாருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு? அப்ப உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததால அவருக்கு தலைமை பண்பு இல்லையா? அப்ப முழுக்க முழுக்க வெஞ்சன்ஸ் மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமி தனக்கு வயசுக்கு சின்னவர், நான் அடையாளம் காட்டி வந்தவர், இவர் போய் என்னை விட பெருசா போயிட்டாரு, என்னை விட உச்சத்துல இருக்கிறாரு. அந்த பொறாமை இயல்பா மனிதர்களுக்கே உண்டான பொறாமை அது. அந்த பொறாமையின் வெளிப்பாடு, அந்த இயலாமையினுடைய வெளிப்பாடு தான் sengottaiyan. சரி, ஆளுமை இல்லைன்னு சொல்றீங்கல்ல, கூவத்தூர்ல முதல் முதல்ல முதலமைச்சர் வேட்பாளராக தேர்வு செஞ்சது sengottaiyan. அன்னைக்கு sengottaiyanக்கு ஆளுமை இருந்திருந்தால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துல யார் இருந்திருப்பா? sengottaiyan இருந்திருப்பாரு. ஆனால் அன்றைக்கு வந்து நீ நிக்கிறியாப்பான்னு சொன்ன உடனே சரிங்க அப்படின்னு தலையாட்டின எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்காரு. அவர் முதலமைச்சராக வேட்பாளராக அங்க கூவத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டதாலேயே அதிமுக தொண்டர்கள் அவரை ஏத்துக்கல.
ம்.
நீங்க அம்மா அவர்கள் இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த மூன்று வருட காலகட்டம் இருக்குல்ல, அவ்வளவு நெருக்கடி. என்னைக்கு இந்த ஆட்சி கவிழ்னே தெரியாது. எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றதுல இருந்து என்னைக்கு இந்த ஆட்சி கவிழ்னு தெரியாது. எவன் எந்த பக்கம் உடச்சிக்கிட்டு போவானு தெரியாது. இந்த பக்கம் டிடிவி ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், கட்சிக்குள்ளேயே இருக்கிற உள்ளடிகள் ஒரு பக்கம், இத்தனை பேரையும் சமாளிச்சுட்டு அன்னைக்கு வந்து பாஜக வந்து வலுவான ஆதிக்கத்தை அதிமுக மேல செலுத்திக்கிட்டு இருந்தது. ஓ பன்னீர்செல்வத்துக்கெல்லாம் முழு ஆதரவு யார் கொடுத்தா? பாஜக கொடுத்தது. மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருந்தது அன்னைக்கு? எம்எல்ஏக்களுடைய ஆதரவு யாருக்கு இருந்தது? ஓபிஎஸ் பன்னீர்செல்வத்துக்கு. ஓபிஎஸ் வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் நாயகனாக, தர்மயுத்த நாயகனாக தான் அப்ப பார்த்தாங்க. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகளையும் சமாளிச்சுட்டு, அத்தனை பேரையும் சமாளிச்சுட்டு, அத்தனை பேரையும் கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கிட்டு ஒரு மனுஷன் அங்க இருக்காருன்னா அப்ப அவருக்கு ஆளுமை இல்லைன்னா வேற யாருக்கு ஆளுமை இருக்குது? அப்போ ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இல்லைனாக்க அந்த நான்காண்டு ஆட்சி எப்பவே அவர் கைவிட்டு போயிருக்கும்ல, எப்பவே அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து இழுத்து விட்டுருப்பாங்களே. எவ்வளவு பெரிய முதலைகள்லாம் அவர் கால் பக்கத்திலே நிற்கிது இழுத்து விடுறதுக்கு. ஆனால் ஆளுமை இருந்ததால் மட்டும்தான் அத்தனை பேரையும் ஓரம் கட்டிட்டு அவர் இன்றைக்கு தலைமை பொறுப்புக்கு வந்து ஒரு கிளைக்கழக செயலாளர் இருந்து இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, எதிர்கட்சி தலைவராக, இதற்கு முன்னாடி அமைச்சராக இருந்தார்னா முழுக்க முழுக்க அவருடைய ஆளுமை தான்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கு விஜய் நீங்க போய் சேர்ந்துருக்கீங்கல்ல, ஆளுமை இவர் தான் ஆளுமைன்னு சொல்லிட்டு, இந்த விஜய் தான் ஒரு சின்ன பிரச்சனை முப்பது நாள் பங்களாவை பூட்டிட்டு உள்ளேயே படுத்து கிடந்தவன் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஆளுமையா தெரிகிறானா அப்படின்றதான் எங்களுடைய கேள்வியும் தமிழ்நாடு மக்களுடைய கேள்வியும்.
ஓகே. இப்ப தேவர் சிலைக்கு மாலை போடும்பொழுது நாலு பேரும் தான் போனாங்க. சசிகலா ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும் எல்லாம் போயிருந்தாங்க. இப்போ sengottaiyan வந்ததுக்கு அப்புறம் பின்னாடியே வந்து சசிகலா, ஓ ஓ பன்னீர்செல்வம் எல்லாமே வந்து சேருவாங்க அப்படின்றது உண்மையா இல்ல?
இல்ல, அது வந்து அப்படி ஒரு புரளி வந்து போய்கிட்டு தான் இருக்கு. இவருக்கு தான் அறிவு இல்லை, அவங்களுக்குமா அறிவு இல்லைன்ற மாதிரி வந்துடும். என்ன ஒண்ணுனாக்க டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், sengottaiyanஐ விட அதிக அதிகார பலத்தை சுவைச்சது யாருன்னா இந்த மூணு பேர் தான். ஓபிஎஸ் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தாரா, துணை முதலமைச்சராக இருந்தாரா, கட்சியினுடைய பொருளாளராக இருந்தாரா, எம்எல்ஏவாக இருந்தாரா, அவருடைய மகனுக்கு பதவி வாங்கி கொடுத்தாரா, நிறைய சம்பாரிச்சது யாருன்னா ஓபிஎஸ். அடுத்து வந்து புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது டிடிவியும் சசிகலாவும் அவங்க தான் வேட்பாளரை போடுவாங்க. அந்த அளவிற்கு அதிகாரத்தினுடைய உச்சியில இருந்தவங்க அவங்க ரெண்டு பேரும். அப்ப இந்த மூணு பேரும் ஒரு உயர் பதவி சுகத்தையும் அனுபவித்தவங்க தான். ஒரு பதவியினுடைய உச்சகட்டத்தை அனுபவித்தவர்கள் யாருன்னா இவங்க மூணு பேரும். இவங்க மூணு பேரும் sengottaiyanஐ விட அதிக அதிக வந்து அந்த அரசியல்வாதிகளுடைய மைண்ட் செட்டை புரிந்தவர்கள். ஏன்னா அம்மா அவர்களுடைய காலில் விழுவாங்க, அப்படியே போயிட்டு சின்னம்மா காலிலையும் விழுவாங்க, சசிகலா காலிலையும் விழுவாங்க, டிடிவி தினகரன் காலிலையும் விழுவாங்க. அப்போ ஓபிஎஸ் காலில் விழலனா கூட ஓபிஎஸ் வந்து ரெண்டு முறை துணை முதல்வராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், துணை முதல்வராக இருந்தார், ஒருங்கிணைப்பாளராக இருந்தார்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கு. அப்ப இவங்க மூணு பேருக்கும் நல்லா தெரியும் அரசியல் நகர்வுகள் எப்படி நகரும்னு.
ம்.
இவங்க மூணு பேரும் தான் செங்கோட்டையனை கூட்டது, செங்கோட்டையனை வந்து தூண்டி விட்டது இவங்க தான். இவங்க செங்கோட்டையனை தூங்கி உண்டி விட்டு செங்கோட்டையன் வந்த உடனே செங்கோட்டையனை கண்டுக்காம விட்டது இவங்க மூணு பேர் தான். இந்த மூணு பேருக்குள்ளே கருத்து முரண்பாடு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட செங்கோட்டையன் தான், அட பாவிகளா நான் நல்லா இருந்தவனை தூக்கிட்டு வந்து நடுத்தூர்ல விட்டுட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே போயிட்டு தாவேகாவில சேர்ந்தாரு. தாவேகாவில சேரும் போது கூட கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டே தான் இருந்தாரு. பேச்ச ஆரம்பிக்கும் போது பிரஸ் மீட்ல என்னன்னு ஆரம்பிச்சாரு, நான் எம்ஜிஆர் காலத்தில் வந்தவன், ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவன், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவன். புலம்பல் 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 புலம்பல். கட்சி வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டல்ல, அப்புறம் நான் அங்க போய் உட்காந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்பவுமே கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்துட்டு அந்த பேனர் எப்படி வச்சிருக்காரு அப்படின்னா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கீழே வந்துட்டு அவருடைய புகைப்படமும், அந்த பக்கம் வந்து விஜய் அவருடைய புகை- புகைப்படமும் வச்சிருக்காரு.
அதான் இப்போ இவர் வந்து தவெகவுக்கு போகல, தவெகவை அதிமுகவை மாத்திட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குது. இப்ப தாவேகாவுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு கொள்கை தலைவர் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. நீ அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டல்ல, நீ யாருடைய போட்டோவை போடணும்? கட்சி தலைவர் போட்டோவை போடுற, சரி ஓகே. அவங்க கொள்கை தலைவராக ஒரு அஞ்சு பேர் அடையாளப்படுத்துறாங்கல்ல, அவங்க போட்டோவை தானே நீ போடணும். எதுக்கு சம்பந்தமே இல்லாம இன்னொரு கட்சியினுடைய தலைவர்களை கொண்டு வந்து போடுறீங்க?
ம்.
இதே ஒரு சிக்கல் செங்கோட்டையனுக்கு இருக்கு. ஏன் திமுகவுக்கு போகலன்னு கேட்டீங்கல்ல, இந்த சிக்கல் அவருக்கு இருக்கு.
ம்.
அவரு திமுகவுக்கு போனா சட்டப்பையில ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு போக முடியுமா?
ஆமா.
அவர் திமுகவுக்கு போனா அவர் அலுவலகத்துல புரட்சித்தலைவி அம்மா படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் வைக்க முடியுமா? அப்ப தாவேக்கானா இழிச்ச வாயனுங்களா? அப்ப தாவேக்கானா அவனுக்கு தலையில ஈஸியா மிளகா அரைச்சிடலாம். நீ போயிட்டு அம்மா ஜெயலலிதா போட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நீ தவெக கட்சியில போய் நிப்ப, தவெக துண்டை போட்டுக்கிட்டு பாக்கெட்ல ஜெயலலிதா படத்தையும் வச்சுக்குவ, பேனர்லயும் ஜெயலலிதா புகைப்படத்தையும் வச்சுக்குவ, எம்ஜிஆர் புகைப்படத்தையும் வச்சுக்குவ. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அப்புறம் புரட்சித்தலைவி அம்மா சமாதிகள்லாம் போயிட்டு எல்லாம் மாலைலாம் போட்டு வந்தாங்க இவனுங்க.
ஆமா.
கூடவே புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் கூட போயிருக்காங்க.
புஸ்ஸி ஆனந்த்னா ஆதவ் அர்ஜுனா இருக்காரு.
அதனால தான் நாங்க சொல்றோம், இவரு தாவேகாக்கு போகல, ஒட்டுமொத்த தாவேகாவே அதிமுகவா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றோம்.
ஓகே.
இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதிமுக ஓட் பேங்கை நாம இப்படி உடைச்சிடலாம் பாருங்க, நாங்க ஜெயலலிதாவுக்கு மரியாதை செலுத்துறோம், எம்ஜிஆருக்கு மரியாதை செலுத்துறோம், அதனால இந்த மரியாதை செலுத்துவதன் மூலமாக நாங்க இந்த ஓட்டை வந்து கவர்ந்துடலாம்.
ம்.
செங்கோட்டையனுக்கு இதே மனநிலை தான். செங்கோட்டையனை இப்ப அதே தொகுதியில போயிட்டு செங்கோட்டையனை ஓட்டு போட்டுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓட்டு போட்டுட்டு வரவங்கள்ட்ட போய் செங்கோட்டையன் கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, யாருக்குப்பா ஓட்டு போட்டாருன்னு யார்ட்டையாவது கேட்டாங்கனாக்கா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அண்ணே ஒன்பது வருஷமா ஒன்பது இது ஐம்பது வருஷமா நீ ரெட்டலையெல்லாம் நிக்கிற, நான் ரெட்டலையில தானே குத்தலன்றோம். அப்ப அந்த அளவுக்கு ரெட்டலை ஊறி போயிடுச்சு. அப்போ அவருக்கு விழுந்த அங்க கோபியில விழுந்த ஓட்டு யாருடைய யாருக்காக விழுந்த ஓட்டுனா ரெட்டலைக்காக விழுந்த ஓட்டு.
ஆஹ் அம்மாவுக்காக விழுந்த ஓட்டு, எம்ஜிஆருக்காக விழுந்த ஓட்டு. அப்ப அவங்கள தவிர்த்துட்டு என்னால அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு அவர் உணர்ந்துகிட்டாரு. அதனாலதான் அந்த புகைப்படத்தை வச்சிருக்கிறாரு. அந்த புகைப்படம் இல்லாமல் கூட அவரால் அங்க களத்துக்கு போக முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம தாவேகாவினர் வந்து இப்போ அதிமுகவினராக அவங்க மாறிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த புகைப்படத்தை போடுவதன் மூலமாக இந்த வாக்கு வங்கியை வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. நீ இவங்க புகைப்படத்தை போட்டுதான் நீ வாக்கு வங்கியை வாங்கணும்னு நீ நினைக்கிற. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்ச கட்சியே இருக்குது.
ஓகே.
அப்ப மக்கள் வந்து இவங்களுக்காக போடணும்னாக்கா இவங்க ஆரம்பிச்ச கட்சிக்கு நான் போட்டுட்டு போறேன், இவன் புகைப்படத்தை வச்சு நீ நாடகம் ஆடுற, நான் உனக்கு போடணுமான்ற மனநிலை மக்களுக்கு தெரியாதா? இப்ப விஜய் அவர்கள் எதற்காக இந்த புகைப்படம் எல்லாம் போட அனுமதிக்கிறாரு, போட சொல்றாருன்னு தெரியுதுங்களா?
ம், ம், ம்.
இதை திமுக அனுமதிக்குமான்னு தான் நாங்க கேட்கிறோம். செங்கோட்டையன் ஜெயலலிதா புகைப்படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு திமுக அலுவலகத்துக்குள்ள போயிட முடியுமா?
முடியாது.
அல்லது இவருடைய அலுவலகத்தில் திமுகவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஜெயலலிதா புகைப்படத்தையோ எம்ஜிஆர் புகைப்படத்தையோ இவரால் மாட்டி வைக்க முடியுமா? முடியாது. அப்போ விஜய் அவர்களை துச்சமாக கூட மதிக்கல, ஒரு கூந்தலாக கூட மதிக்காததால் தான், தாவேகாவினர்லாம் ஒரு ஆளாக கூட மதிக்காததால் தான் sengottaiyan ஜெயலலிதா புகைப்படத்தை போட்டுட்டு கட்சியில போய் சேர்றாரு.
ஓகே.
துண்டு விஜய் போடும் போது துண்டு வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டியா? நீ அப்பவே என்ன சொல்லிருக்கணும்? யோ துண்டுலாம் போடாதேன்னு விஜய்கிட்ட சொல்லிருக்கணும்ல, ரோசக்காரனா இருந்தா. ஆனா உன் ரோசத்தை நீ யார்கிட்ட காட்டுற? தாவேகாவுடைய அந்த பொறுப்பாளராக இருக்குல்ல ஆதவ அர்ஜுனா, ஆதவ அர்ஜுனா கிட்ட காட்டுற.
அங்க அங்க யாருமே போடலல்ல. ஆதவர்ஜுனாவும் போடல, மத்த யாருமே போடல.
ஆதவ இல்ல இல்ல போட்டிருந்தாங்க. ஆதவ அர்ஜுனா அந்த துண்டை கொண்டு போய் போடுறாரு செங்கோட்டையனுக்கு. இல்லப்பா வேணாப்பா துண்டு போடாத அப்படின்றாரு. ஏன் நீ விஜய் கிட்ட ஏன் சொல்ற துண்டு போடாதன்னு? ஏன்னு கேட்டாக்கா இல்ல நல்லா இருக்காது, மாத்தி மாத்தி பேசுவாங்க, உடனே பல்ட்டி அடிக்கிறா சொல்லுவாங்க. நீ தான் அடிச்சிட்ட பல்ட்டி, அப்புறம் இதுக்கு மேல முழுசா நடந்ததுக்கு அப்புறம் முக்காடு எதுக்குன்னு கேட்கறோம். நீ தான் கட்சியில போய் சேர்ந்துட்ட, துண்டை போட்டா எவன் என்ன ஏன் சொல்ல போறான், ஏன் போட்டுக்கிட்டா என்ன? அப்ப தவெக காரணம் ஒரு மனுஷனா கூட நீ மதிக்கலன்றதுதான் அர்த்தம். ஜெயலலிதா புகைப்படத்தை போட்டுக்கிட்டு கட்சியில போய் சேர்ற, உன் பேனர்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை போட வைக்கிற, தவெக துண்டு போட்டா வேணான்னு சொல்ற, அப்புறம் நீ என்ன தவெக கட்சியில சேர்ந்த? ஆனா அவங்கள அனுமதிக்கிறல்ல, இதெல்லாம் அவங்கள அனுமதிக்கிறேன்னா அப்ப தவெக தான் அதிமுகவா மாறிக்கிட்டு இருக்கே தவிர இங்க அதிமுக வந்து எவனும் தவெகவுக்கு போகல.
இல்ல பரவாயில்ல. என்னதான் ஏதாவது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு கரைப்படியாத ஒரு கை வச்சிருக்காரு, ஒரு தூய்மையானவர், மக்களுக்கு வந்து நல்லது செய்வாரு, எந்த ஒரு ஊழலும் இல்லாத ஒரு மனிதன் வந்து செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்னு வந்துட்டு பேசப்படுது.
ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி யாருன்னா நம்ம செங்கோட்டையன் தான். எல்லாரும் செங்கோட்டையன் வந்து என்னன்னாக்கா, செங்கோட்டையன் வந்து எதுக்காக மற்றவங்க யாருமே விமர்சிக்கிறது இல்லைனாக்க, ஊம குசும செங்கோட்டையன் எல்லா சேட்டையும் பண்ணிட்டு அப்படியே அமைதியா போய் கமுக்கமா உட்காந்துவான். அமைதியா இருந்துகிட்டு எல்லா சேட்டையும் பண்ணிடுவாங்க. யாரையாவது கடுமையா விமர்சிச்சு பாத்துருக்கீங்களா? திமுகவினரை கடுமையாக விமர்சித்து என்னைக்காவது பாத்துருக்கீங்களா செங்கோட்டையனை? பாஜகவினரை என்னைக்காவது கடுமையா விமர்சிச்சு பாத்துருக்கீங்களா? யாரையுமே விமர்சிக்க மாட்டாரு, யாரை பத்தியும் பேச மாட்டாரு, சைலண்டா போவாரு, அவர் வேலையை இப்ப நைஸா பார்த்துட்டு வந்துருவாரு. அப்படிப்பட்ட மனிதன். அதனாலதான் செங்கோட்டையனை யாரும் விமர்சிக்கிறது இல்லை. இப்ப நாம திமுக காரனை திட்டினா அவன் நம்மளை திருப்பி திட்டுவான், நாம திட்டினா அவனும் திட்ட மாட்டான். அதே மாதிரிதான் செங்கோட்டையனும் இவரும் யாரையும் திட்ட மாட்டாரு, வம்புக்கு போக மாட்டாரு. ஆனா இவர் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் கரெக்டா பார்த்துருவாரு. ரெண்டாயிரத்துல ஆகஸ்ட் மாசத்துல சென்னை சிறப்பு உயர்நீதிமன்றம் இந்த செங்கோட்டையன் வந்து போக்குவரத்து துறையில உதிரி பாகங்கள் வாங்குவதில் ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அதனால அவர் குற்றவாளின்னு சொல்லி சென்னை சிறப்பு உயர்நீதிமன்றம் அவருக்கு தண்டனை விதிச்சிருக்கிறது. நான்கு வருடம் சிறை தண்டனையும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் யார் விதிச்சிருக்கா? சென்னை சிறப்பு நீதிமன்றம். பிறகு அதிமுக ஆட்சி வருது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அவர் அதிமுக ஆட்சியில தான் அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அழுத்தம் கொடுத்து ஆவணங்களை எல்லாம் சரி செய்து அவர் விடுவிக்கப்படுகிறார். இவர் ஒன்றும் யோக்கிய சிகாமணி அல்ல, இவரும் ஊழல்காரங்களுக்கு சொந்தக்காரர் தான். அது மட்டும் இல்லாம அவர் அமைச்சரவை பதவியிலிருந்து எதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நீக்கினாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாலே இவருடைய பர்சனல் வாழ்க்கையெல்லாம் சந்தி சரிச்சிடும், ரோட்டுக்கு வந்துடும். அவருடைய உதவியாளர் மனைவியை அவர் பண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அப்போ செங்கோட்டையனுடைய மனைவியும் அவருடைய மகனும் இருக்காங்கல்ல, அவங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. நான்கு பக்க கடிதம்.
ம்.
அந்த நான்கு பக்க கடிதத்துல இந்த செங்கோட்டையை என்னென்ன சில்மிசம் பண்ணா, யார் யார் கூட ஜல்சா பண்ணா, உதவியாளர் மனைவியை பண்ணை வீட்டுக்கு எப்படி தூக்கிட்டு போனா, அங்க போய் எப்படி தனியா குடும்பம் நடத்துறான்னு விலாவரியா எழுதி புரட்சி தலைவி அம்மா அவருக்கு அனுப்பிட்டாங்க. உடனே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கனாக்க அப்படியே அமைச்சர் பதவியும் தூக்கி விட்டாங்க. நீ கிளம்பு, நீ அமைச்சரவைக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நேரடியா சந்திச்சு செங்கோட்டையனுடைய மனைவி அம்மா அவருடைய காலில் விழுந்து கெஞ்சி கதறினதுனாலதான் பதவியிலிருந்து தூக்கி அடிச்சாங்க. அப்ப இவன் தான் யோக்கிய சிகாமணியா? இவர் தான் தவெகவுக்கு வந்து அப்படியே பெரிய கொள்கை, இவனை தூக்கி வச்சு இவனை கொண்டாடிட்டு இருக்காங்க தவெக. நேற்று ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செங்கோட்டையனே வந்துட்டாரு, செங்கோட்டையன் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? யோ உங்களுக்கு தாண்டா அவன் செங்கோட்டையன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவன் சப்பி போட்ட வெறும் கொட்டை, அவ்வளவுதான். அது அது ஒண்ணுமே கிடையாது. அவங்க கழட்டி போட்ட கோணத்தை இவனுங்க தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இவனுங்க ஆடுறானுங்க, செங்கோட்டையனே வந்துட்டாங்க, செங்கோட்டையனே வந்துட்டாங்க. சொந்த சமூகத்தாலேயே புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர் தான் இந்த செங்கோட்டையன். அந்த சொந்த சமூகமே இவர் பின்னாடி இல்லை என்பதுதான் கள யதார்த்தமும் கூட.
பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது வந்து டிவிகே உடைய கட்சியில வந்து என்னெல்லாம் நடக்குது, அடுத்தது யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.